காரி துப்பியிருக்காரு பிக் பாஸ், காரி காரி துப்பியிருக்காரு பிக் பாஸ். இப்பயும் நான் சொல்றேன், இந்த டாஸ்க்கை முடிச்சு விட்டு ஆடியன்ஸுக்கு இது மேலே இன்ட்ரெஸ்டே இல்லை, தயவுசெய்து எல்லாரும் வெளியே போயிருங்க அப்படின்னு செருப்பால் அடிச்சு எல்லாத்தையும் வெளியே பற்றி விடுங்க. என்ன காரணம்? உங்களுக்கு ஒவ்வொரு டாஸ்கில் ஒவ்வொரு ரோல் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒவ்வொரு கேரக்டர் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த கேரக்டரை தயவு செய்து பில்டு பண்ணுங்கடா அப்படின்னு பிக் பாஸ் சைட்ல இருந்து வந்து ஒரு ரிக்வஸ்ட் வந்திருக்கு. இப்போ இவங்க எல்லாருமே அந்த இதுக்கு பக்கத்தில் நெக்லஸ் பக்கத்துலேயே வந்து கூடு கட்டி உட்காந்துருக்காங்க. கானா வினோத் அவங்க உட்காந்து இரிட்டேஷன் மேலே இரிட்டேஷன் பண்ணிட்டு இருக்கா. அப்படி அந்த ஆளுக்கு வந்து என்ன ஆச்சுன்னு தெரில, மரகர கண்டு போச்சான்னு தெரியல. கானா வினோத்துக்கு ஒரு லெவலுக்கு மேலே போறாரு. பக்கத்தில் உட்காந்து வியானா வேற ஒரு சைடு, ஐயோ அம்மா சாமி, இவ ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ற அலப்பறை பார்க்கும்போது தாங்கலை சைக்கிளை. இவங்க வந்து புது புது ஐடியாவோட வராங்க, இந்த கேரக்டரை பில்டு பண்ணி அடுத்த லெவல் கொண்டு போறதுக்கு என்ன பண்ணலான்னு. விக்கல் விக்ரம் என்ன சொல்றாரு, எல்லாரும் சேர்ந்து ஒரு டிபேட் நடத்தலாம் அப்படின்னு. அந்த ஆளுக்கு பேசுறதே மேட்டரா இருக்குன்னு நினைக்கிறேன். டே பேசுறத தவிர நீங்க பில்டு பண்ணி உங்களுக்கு ஒரு கேரக்டர் கொடுக்கப்பட்டிருக்கு, அதில் நடிக்கலாம், காமெடி பண்ணலாம், பாடலாம், ஆடலாம், ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லலாம். இல்லை டிபேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும்போது வியானா என்ன சொன்னாங்க அப்படின்னா, அப்படின்றவங்க பேச தெரிஞ்சவங்க மட்டும் தான் பேசிட்டே இருப்பாங்க. பாரு பண்ற கேரக்டர் இருக்குல்ல, அவங்க வந்து பேச ஆரம்பிச்சாங்கன்னா நிப்பாட்டவே மாட்டாங்க, கானா வினோத் பேச ஆரம்பிச்சா நிப்பாட்டவே மாட்டாங்க அப்படின்னு சொன்னதுமே இந்த காமு நடுவில் இருந்துகிட்டு சில விஷயம் பண்றான் பாருங்க. உடனே போய் பார்வதி கூட்டு வந்துட்டான்னு நினைக்கிறேன். பார்வதி அங்கே வந்துட்டாங்க. வந்து வந்து அது எப்படி நான் வந்து பேசலையா, நம்ம எல்லாரும் சேர்ந்து பேசுவோம், நம்ம எல்லாரும் சேர்ந்து டிபேட் பண்ணுவோம், நீங்கள் டிபேட் பண்ணுற ஒத்துக்கிட்டாலும் பார்வதி நீங்கள் டிபேட் பண்ணுற ஒத்துக்கிட்டாலும் வந்து இவர் கானா வினோத் ஒத்துக்க மாட்டாரு, விஆர் ஒத்துக்க மாட்டாரு அப்படின்னு அவங்க ரெண்டு ஒத்துக்குள்ள போகுது. ஐயோ நைட்டானா தூங்க விட மாட்டேறான், பகலானா இப்படி பேசி பேசி உயிர் எடுக்கிற அப்படின்னு பக்கத்துலேயே உட்காந்துருக்காங்க. டே அந்த அந்த உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கப்படும் போது இவங்க என்ன யோசிக்க மாட்டாங்க அப்படின்னா, அது எப்படி ஒரு பிளேயாக மாத்துறது, எப்படி வந்து பார்த்தா அது அது இன்ட்ரெஸ்டிங்காக மாத்துறது, புரியுதா? ஒன்று காணாமல் போச்சு அப்படின்னா அதை கண்டுபிடிக்கணும். சரி, காணாமல் போச்சு அப்படின்னா எல்லாரும் நாமினேஷனில் வருவாங்க, அடுத்த வாரம் டைரக்ட் நாமினேஷனில் வருவாங்க. இல்லைனாலும் நாமினேஷனில் வருவீங்களடா, லொப்ப பயல்களா, லூசு பயல்களா. டே காணாம போச்சுன்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பிளேயருக்கும், இது எப்படி திருடலான்ற ஒரு பிளேயருக்கும், காணாம போய் யார் திருடிட்டு போனாங்கன்ற ஒரு பிளேயருக்கும், இது எதையுமே பண்ண விட மாட்டீங்களே. நீங்க எல்லாருமே நாமினேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் கொடுத்துட்டாங்க, எங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்னு ஒரு விஷயம் கொடுத்துட்டா இந்த கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி, குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னா அங்கேயே உட்காந்து அங்கேயே அரைச்சு அங்கேயே வந்து உட்காந்து முடிச்சு விட்டுறாங்க வட்ட வட்ட டாஸ்க்கை. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இந்த சீசனை முடிச்சதுக்கு முக்கியமான ரீசன் இதுதான். பார்வதி ஆரம்பிச்சு வச்சாங்க, எல்லாரும் கேட்குறாங்க, ஏன் ஒரு வீடியோல கூட நீ பார்வை பத்தி பேசாம இருக்க மாட்டியா? அவங்க ஆரம்பிச்சு வச்ச விஷம் தான் இது. அவங்க விதைத்த விதை தான் இங்க வந்து அந்த டீம் அந்த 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 சீசனே அறுவடை பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக எந்த லெவலுக்கு வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம், யாரை வேணாலும் முதுகுல குத்தலாம், எப்படி வேணாலும் தனக்கு ஏத்தாப்புல சாதகமாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு முதல் வாரத்தில் இவங்க பண்ணும்போது ஹோஸ்டா இருக்கக்கூடிய விஜய் சேதுபதி 4 வாரத்தை நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டிருந்தாருன்னா எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருந்திருக்கும். இங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸை தவிர வேற பல விஷயங்கள் இருக்குல்ல, மக்கள் வெளியே பார்த்துட்டு இருக்காங்களா அப்படின்றது இந்த ஆள் பேசியிருந்தா அப்படின்னா பரவாயில்ல. அது எப்படி பார்வை முக்கியமாக அதை பண்ணும்போது எப்படி பேசுவாங்க? இந்த வாரமும் பார்வை அதை பண்றாங்கல்ல.
ஒரு ஒரு என்ன சொல்றது, இதுல வந்து வெளியே இருந்து பார்க்குறவன், வெளியே இருந்து பேசுறவன்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பாரு இதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்கலாம் என்னமோ அவங்க தான் ஷோ ரன்னர், அவங்க தான் வந்து இந்த ஷோவை நட்டுக்குத்தலா நிப்பாட்டுறாங்க. டேய், பார்வை பத்தி பேசுற காரணம் ஷோ ரன்னர் நீங்க சொல்றீங்க, ஒத்துக்கிறேன். என்ன மாதிரி ரன் பண்றாங்க? ஷோ நல்லாவா இருக்கு? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஷோ நல்லா இருக்கா? பாரு ஷோ ரன்னர்னா the worst show runner தானே அவங்க? என் கேள்வி அவ்வளவுதான். பாரு ஷோ ரன்னர்னு நீங்க சொல்றதை நான் ஒத்துக்கிறேன். என்ன மாதிரியான ஷோ ரன்னர்? ஷோ பார்க்கறதுக்கு நல்லாவா இருக்கு? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. கேவலமா இருக்கு. இதை சொன்னா நம்மளை பைத்தியக்காரன்றாங்க. எங்க இருந்துடா வரீங்க? யாருமே சப்போர்ட் பண்ற கிடைக்கலன்றக்காக பாருக்கு சப்போர்ட் பண்றதுலாம் என்ன நியாயம்டா? என்ன நியாயம்? இன்னைக்கு திவ்யா வந்து அந்த ப்ரோமோல அப்படி பேசிட்டாங்கன்னு சொல்றீங்களே, திவ்யா பாருவும் கமருதீனும் சேர்ந்து எங்கேயுமே அப்படி நடந்துக்கலையா? முகம் சுளிக்கிற மாதிரி எங்கேயுமே நடந்துக்கலையா? எதுவுமே பண்ணலையா? எப்படி உங்களுக்கு எல்லாம் கண்ணு குருடா போச்சாடா? தெரியாம கேட்கிறேன் நான். யாருமே சப்போர்ட் பண்றதுக்கு இல்ல, வியூஸ் கிடைக்கணும், இல்ல பிஆர் இருந்து காசு கிடைக்கணுன்றக்கா இவ்வளவு கேவலமா இறங்குவீங்க? உள்ள அந்த பொண்ணு தான் பெட்டரா இருக்கு, மத்தவங்க எல்லாம் ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. பாரு தான் ஏதோ பண்ணுது. சோறு தானே சாப்பிடணும், 3 நேரம் சோறு தானே நம்ம சாப்பிடணும். புரியலையே, சாப்பாடு கிடைக்கலன்றதுக்காக.